எல்ஐசி முதல் சைபர் குற்றம் வரை ஒன்று சேர்ந்து நாடாளுமன்றத்தையே அலறவிட்ட திமுக எம்பிக்கள். எல்ஐசி முகவர்களுடைய கமிஷன் உயர்வு, வேலைவாய்ப்பு பயிற்சி, அத்தியாவசிய பொருட்களுடைய விலை உயர்வு, சைபர் குற்றங்கள், சுகாதாரத்துறை நிதி உள்ளிட்ட பல்வேறு பிரச்சினைகள் குறித்து திமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பியுள்ளனர். IRDAI பரிந்துரைத்திருந்த போதிலும் 1938இலிருந்து இன்று வரை எல்ஐசி முகவர்களுடைய கமிஷனை அதிகரிக்கவில்லை என முகவர்கள் வைக்கும் குற்றச்சாட்டை அரசு கவனத்தில் கொள்ளாதது ஏன் என்று திமுக எம்பி பி வில்சன் மாநிலங்களவையில் கேள்வி எழுப்பியுள்ளார். எல்ஐசியில் சமீபத்திய அறிமுகப்படுத்தப்பட்ட கிளேபக் பாலிசி ஏஜென்ட்டுகளுடைய முதல் ஆண்டு கமிஷனை 25% குறைத்துள்ளது. மேலும் பாலிசி சரணடைந்தவர்களுக்கு முகவர்கள் பொறுப்பேற்க வேண்டும், கமிஷனை திருப்பி செலுத்த வேண்டும் என்கிற விதிகளை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஏஜென்ட்டுகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கைகள் எடுத்துள்ளது என தனது கேள்வியில் குறிப்பிட்டுள்ளார். அதோடு இந்த பாலிசி அறிமுகப்படுத்துவதற்கு முன் எல்ஐசி முகவர்களிடமிருந்து இது குறித்து ஏதேனும் ஆலோசனைகள் நடத்தப்பட்டதா என்பது கேள்விக்குறியாகியுள்ளது. அடுத்ததாக கிராமப்புறங்களில் வறுமை கோட்டிற்கு கீழே உள்ள இளைஞர்களுக்கு தொழிற்பயிற்சி அளிப்பதற்காக வங்கிகளில் நடத்தப்படும் கிராமப்புற சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனம் RSETI தொழில் சார்ந்த போதிய அறிவுடன் பயிற்சி அளிப்பதில்லை எனும் குற்றச்சாட்டுக்கு ஒன்றிய அரசு பதிலளிக்க வேண்டும் என்று பெரம்பலூர் திமுக எம்பி அருண் நேரு மக்களவையில் கோரியுள்ளார். இப்பிரச்சனையை தீர்த்து தற்பொழுதுள்ள தொழில்துறைக்கு ஏற்ப பயிற்சிகளை புதுப்பிக்க எடுக்கப்பட்ட திருத்த நடவடிக்கைகளின் விவரங்களை வெளியிட வேண்டும் என்றும் இத்திட்டத்தின் கீழ் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள இளைஞர்களுக்கு வழங்கப்பட்ட நிதியின் விவரங்களையும் அவர் தனது நாடாளுமன்ற அறிக்கையில் கேட்டுள்ளார். அடுத்ததாக அத்தியாவசிய பொருட்களுடைய விலை அன்றாடம் உயர்ந்து வருவது குறித்து எந்த கவலையும் இல்லாமல் ஒன்றிய அரசு மெத்தனமான இருப்பதை குறிப்பிட்டு திமுக MP KRN Rajeshkumar மாநிலங்களவையில் கேள்வி எழுப்பியுள்ளார். அதில் அவர் நுகர்வோருக்கு பொருட்கள் நியாய விலையில் கிடைப்பதை உறுதி செய்ய அரசு எடுத்துள்ள நடவடிக்கைகள் என்ன என கேட்டுள்ளார். அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகளை தொடர்ந்து கண்காணிக்கவும் அவை லாபம் ஈட்டும் நோக்கில் புதுப்பிக்கப்படுகிறதா என அடையாளம் காணவும் வேண்டும் என்றும் கூறியுள்ளார். அடுத்ததாக பிற நாடுகளில் உதவியுடன் இணையத்தில் நடக்கும் சைபர் தாக்குதல்கள், ஹேக்கிங் மற்றும் பல கணினி சார்ந்த குற்றங்களை கட்டுப்படுத்த ஒன்றிய அரசு எடுத்திருக்கும் நடவடிக்கை என்ன என பொள்ளாச்சி திமுக MP K Eswarasamy மக்களவையில் கேட்டுள்ளார். இது தொடர்பாக நாட்டிலுள்ள காவலர்களுக்கு பாதுகாப்பு ஏஜென்சிகளின் உதவியுடன் பயிற்சி அளிக்க அரசாங்கம் திட்டமிட்டிருந்தால் அந்த விவரங்களை வெளியிடுமாறு கேட்டுக்கொண்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.